Hi friends, welcome to Muthuragu tamil samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா தேங்காய் பர்பி தான் செய்ய போகிறோம். இது நாட்டு சர்க்கரை அல்லது ஜீனி, வெல்லம் எதில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம வந்து வெல்லத்தில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ துருவன தேங்காய் ஒரு கப்பு எடுத்திருக்கோம். இப்போ வெறும் கடாயிலே வந்து நெய்லாம் எதுவும் விடக்கூடாது. வெறும் கடாயிலே அப்படியே சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வறுத்து எடுக்கணும். இப்போ துருவன தேங்காய் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம் ஒரு கப்பு எடுத்திருக்கோம், அதை சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெல்லம் கரையிறதுக்கு 100 ml பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறலாம். இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு, தேங்காயோட நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். அது கூட வந்து சுக்கு பவுட்ரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't
இப்போ கட் பண்ண பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கிறலாம். இன்றைக்கி நான் வந்து முந்திரி தான் கட் பண்ணி சேர்க்குறேன்.
see the end, but we'll see it through. Flying, get on board.
இப்போ நீங்கள் நெய் வேணால் சேர்த்துக்கிறலாம், நான் சேர்க்கலை. ஒரு பிளேட்டில் வந்து இப்போ நெய் தடவி இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பருப்பி இதில் நல்லா பரப்பி விட்டுறலாம்.
We're smiling on top of the world. Dangerous times don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind.
இப்போ சூப்பரான தேங்காய் பர்பி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே பரப்பி வச்சதை வந்து இப்போ கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளுக்கு எந்த சைஸ் அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே நட்ஸ் வச்சு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது. குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.